ஹாய் வணக்கம் மக்களே. இந்த விஜயதசமிக்கு என் பையனுக்கு வித்யாரம்பம் செய்கிறதுக்காக சிரவை ஆதீனம் கௌமார மடாலயம் போயிருந்தோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சரவணப்பட்டி பக்கத்தில் இருக்கிற சிரவணபுரம் அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்குது. எல்லா வருஷமும் விஜயதசமி அன்னைக்கு இங்கே வித்யாரம்பம் பண்ணுறாங்க. நம்ம பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 200 ருபீஸ் பே பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம எதுவும் கொண்டு போக தேவையில்லை, அவங்களே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் செஞ்சுருவாங்க.
நிறைய மக்கள் இங்கே வித்யாரம்பம் செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், க்யூ நிற்குது. ஒன் பை ஒன்னாக செஞ்சிட்ருக்குறாங்க. ஐயா தான் தவத்திரு சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள். இவர் தான் இந்த கௌமார மடாலயத்தோட ஹெட்டு. சுவாமிகள் தான் குழந்தையோட கையை பிடிச்சி ஃபஸ்ட்டு ஏடு துவக்கி வைக்கிறாரு. ஒரு ஸ்லேட் அண்ட் புக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா ஸ்டேஜுக்கு கீழே ஒரு செட்டப் இருக்குது. தாம்பாளத்தில் நெல் வச்சு வச்சுருந்தாங்க. அதில் as per our family procedure wise நம்ம எப்படி வித்யாரம்பம் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். நாங்கள் மாமா மடியில் உட்கார வச்சு வித்யாரம்பம் செஞ்சோம். இந்த நல்ல நாளில் வித்யாரம்பம் செஞ்சால் குழந்தையோட கரியர் அண்ட் எஜுகேஷன் பெஸ்ட்டாக இருக்கும், நல்லபடியாக அமையும் அப்படின்ற நம்பிக்கையில் செய்கிறோம். ஹாலில் சூப்பராக கொலுவெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணி அழகாக செட்டப் வச்சுருந்தாங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த கௌமார மடாலயம் பார்த்திங்கன்னா பல வருஷமாக ஒரு ஸ்கூலும் சேர்ந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. இங்கேயே அருள்மிகு தண்டபாணி சுவாமி கோயில் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு நல்லா தரிசனம் முடிஞ்சு கிளம்பிட்டோம். கௌமாரம் அப்படின்னா நிறைய மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில மக்களுக்கு தெரியாதுங்க. சைவம் வைணவம் எப்படியோ அது மாதிரியே முருகப்பெருமானை வழிபட்டு வந்த ஒரு குலம் அப்படின்னு சொல்லலாம். ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சுங்க. சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். பை.